ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, உனக்கு சேமிப்பு பல மடங்கு உயரப்போகிறது. உன்னுடைய Murugan இன் தெய்வ வாக்கு இது. உன் சேமிப்பு உயரப்போகிறது என் தங்கமே. நீ நன்றி சொல்ல எனக்கு தயாராக இரு. ஏனென்றால் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது.
கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இதை உன்னால் பார்க்க முடியும், கேட்கவும் முடியும். அப்படியென்றால் இதை கேட்கும் வாய்ப்பு உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? நீதான் மிக பெரிய பாக்கியம் செய்திருக்கிறாய். இன்று அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இனி தேர்வு செய்யப்பட்டு நீதான் அதிர்ஷ்டசாலியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றாய். இன்று இரவு 12 மணிக்குள் இது உன் கண்ணில் நிச்சயம் படும். பிறகு பெருமகிழ்ச்சி உனக்கு தேடி வரும். நீ எப்போது இதை பார்த்ததும் கேட்கின்றாயோ, தள்ளிவிட்டு செல்லாமல் என்னை அலட்சியம் செய்யாமல் போகின்றாயோ, அப்போதே உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். நீ கேட்டது போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அதிகமெல்லாம் வேண்டாம், எனக்காக தினமும் 2 நிமிடம் ஒதுக்கு. உன்னை பற்றி நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் நான் சொல்வதற்காக தினமும் உன்னை தேடி உன் இல்லம் தேடி வருகிறேன். நீயோ பார்த்தும் பார்க்காததும் போல சென்று கொண்டிருக்கிறாய். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக எதையும் கருதாதே. நான் உன்னுடைய அப்பா. நீ என்ன செய்தாலும் அதை பொறுத்து கொள்ளும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கடமையோடு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை தவறு செய்யும் பட்சத்தில் அதை கண்டிக்கும் உரிமையும் எனக்கு இருக்கின்றது. நீ உரிமையோடு என் மீது சண்டை போடுவதும் எனக்கு புரிகிறது. நான் எதுவும் தப்பாக நினைத்து கொள்ள மாட்டேன். உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் நிறையவே உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சருகல்களை எல்லாம் அப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருந்தேன். புத்துணர்ச்சியோடு இந்த நாளை நீ எழுந்து நடமாடத் தொடங்கு. புதிதாக வீட்டுக்கு வரும்போது வெள்ளை அடித்து சுத்தமாக்கிய பிறகுதானே உள்ளே வந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். அப்படிதான் உனது பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கப் போகிறது. தீர்வு காண நான் சொல்வது போலவும் செயல்படுவது போலவும் உன்னை நீ மாற்றிக்கொள். உன்னை நான் சுத்தமாக்குகின்றேன். நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்கின்ற அழுக்குகளாலும் முற்றிலுமே மாசுபட்டு இருக்கின்றாய். உலக பந்தம் என்ற கட்டில் சிக்கிக்கொண்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று பேதலித்து வருகின்றாய். அவற்றை நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரிகிறது.
சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே இருப்பேன். தந்தை பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாமல் இரு. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். உலகின் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல். கிட்டவோ எட்டவோ 7 கடல் தாண்டியோ நீ செல். எனது பக்தர்களின் மேல் உண்டான பிரேமை எல்லை அறியாது. ஆகவே கவலையின்றி எங்கும் செல். நீங்கள் செல்லும் இடத்திற்கு உங்களுக்கு முன்பாகவே சென்று நான் அங்கே இருப்பேன். உன் பாதையை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். சந்தோஷமாக செல், நல்லது நடக்கும்.
உனக்கென்று வருவாயை நான் ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வருவாயிலிருந்து ஒரு சிறு பகுதியை தினமும் எடுத்து வை. அது உன் வாழ்க்கையில் பல மடங்காக பெருகும். உனக்கு தேவையான வருமானத்தையும் உன் கைக்கு அதிகமாகவே தருகிறேன். உன் சேமிப்பு உயரும் நாள் வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகிறது. இந்த தெய்வ வாக்கு, இந்த Murugan இன் தெய்வ வாக்கு உனக்கு பலிக்கப் போகிறது என் தங்கமே.
உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்போதாவது நமக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். வருடங்கள் பல ஓடி போனாலும் உன் பிரார்த்தனைகள் தவமாயின. அந்த தவத்திற்கு பலனை தர நான் வந்திருக்கின்றேன். நல்ல பலன் அது. நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு நான் தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது இருக்கும். மகிழ்ச்சியாக நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? கவலையோடு அதை நீ பெற முயன்றால் அதன் சக்தி குறைந்துவிடும். நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. வரும் புதிய மாதத்தில் உனக்கான நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கும். உன் குடும்பமே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் தருவதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் மகிழ்ச்சியாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதில் கவலையோடு அதை நீ பெற்றுக்கொள்ளாதே. அதன் சக்தியை நான் குறைத்து விடுவேன். புரிகிறதா? மகிழ்ச்சியாக பெற்றுப்பார். அதன் சக்தியை நான் பல மடங்கு பெருக்கி உனக்கு தருவேன். பயப்படாமல் இரு. தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எனக்கு இருக்கிறது. உன் மனதிற்குள்ளே நீ எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். எது செய்தாலும், ஏது பேசினாலும், என்ன செய்து கொண்டு இருந்தாலும், எங்கே போனாலும், எது செய்தாலுமே உனக்குள் ஒரு தெளிவு இருந்தால் மட்டுமே அதை நீ செய்ய வேண்டும், பேச வேண்டும், கேட்கவும் வேண்டும்.
உன் மனதுக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனால் தான் இதை சொல்கிறேன். உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இரு. அதுதான் உனக்கு நல்லது. அது மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் உன்னை காக்கும். என்றுமே என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். இறுதியில் நீ மட்டுமே வெல்வாய். பயப்படாது இரு, நான் வருவேன் உனக்காக. எத்தனையோ கடினமான பாதைகளை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் பெரிது கிடையாது. அதை நீ சிறிதாக பார்த்தால் அது உன் கால் தூசிக்கு சமம். பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. மகிழ்ச்சியாக நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்த மாதமே தொடங்கும். நல்லது நடக்கும். சந்தோஷமாக பெற்றால் பல மடங்கு சக்தியை நான் தருகிறேன் உனக்கு. நான் உனக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தந்திருக்கிறேன். அதை எல்லோருக்கும் அளவே இல்லாமல் நீயும் பகிர்ந்துவிடு. வாழ்க்கை கற்றுத்தந்த பாடம் நம் எல்லோருக்குமே அளவே இல்லாமல் நிறையவே இருக்கும். பிரச்சனை என்பது பெரிதோ சிறிதோ அது எப்படி இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நம் மனதை மிகவுமே அமைதியாக வைத்திருக்க வேண்டும். அதுதான் நாம் எந்த மாதிரி பிரச்சனையில் நாம் இருக்கின்றோம் என்பதை சரி செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு புரிய வரும். அந்த பிரச்சனை சரியாக ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, பல வருடங்களே ஆனாலும் பொறுமையாக கையாள வேண்டும். அதாவது வாழ்க்கை என்பது சிலேபி, அதாவது இனிப்பு பண்டம் மாதிரி எண்ணற்ற சிக்கல்களுடன் தான் இருக்கும். ஆனால் தைரியமாக வாழ்ந்தால் அதுவே இனிப்பாக இருக்கும். ஆகையால் பொறுமையான மனதும் நிதானமான செயலும் நம்மிடம் இருந்தால் இதுதான் வாழ்க்கை சந்தோஷமாக அமைத்து தரும் என்பதை புரிந்து கொண்டால் நமக்கு வெற்றி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நாங்கள் ஏதேனும் அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் மன்னித்து அருளுங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்க எங்களுக்கு அருள் புரியுங்கள். கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரம்தான் தூக்கம் என்பது தெரியும். எந்த கவலையுமின்றி நிம்மதியாக உறங்க நீங்கள் எங்களுக்கு துணை இருங்கள் அப்பா என்று அவருடைய பாதத்தில் நீங்கள் சமர்ப்பித்து விடுங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளைய பொழுது நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்கும். நாளை விடிய போகும் நல் விடியல் உனக்கானது. துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு அந்த நாளை நீ தொடங்கிப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும்.
எங்கு போனாலும் என்ன செய்தாலும் நினைப்பது நடப்பது நிச்சயம் நடக்க வேண்டும் என்ற அருளோடு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். விடியும் என்ற எண்ணத்தில் உறங்க செல்லும் நீ முடியும் என்ற எண்ணத்தோடு எழுந்திரு, சாதிக்கலாம். இன்று வரும் துன்பங்களைக் கண்டு ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? நீ முயற்சி செய்த அனைத்தும் தோற்ற போதும், உன் முயற்சியை பெற்றோர் ஊக்குவிக்காத போதும், உன்னை புரிந்து கொள்ளாத சொந்தங்கள் இருந்த போதும், சமுதாயத்தில் சரியான அங்கீகாரம் உனக்கு கிடைக்காத போதும், திறமை அனைத்தும் இருந்தும் சாதிக்க முடியாத நிலையை தந்து விதி உன் வாழ்க்கையோடு விளையாடிய போதும், தோல்வியைக் கண்டு துவளாதே. உன் மீது நீ வைத்த நம்பிக்கையை இழக்காதே. நம்பிக்கை கொள். உன் மீது நம்பிக்கை கொள். உன் திறமை மீது நம்பிக்கை கொள். எத்தனை முறை தோற்றாலும் சிலந்தி சோர்வடைவதில்லையே. சிலந்தியைப் போல நீ உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். நாளைய பொழுது நல்விடியலாக உனக்கு அமையும். நல்லது நடக்கும். நீ நன்மையாக நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதானே ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படியே ஆகட்டும் என்று நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். நீ நினைத்தது போலவே, நீ ஆசைப்பட்டது போலவே நீ செய்யும் செயல் நன்மையிலேயே முடியும். கவலைப்படாதே. உன்னுடைய கடைசி நிமிடத்தில் கூட என்னுடைய நாமத்தை சொல்லி நீ அழைத்தால் போதும். உனக்காக நான் வருவேன். உன்னுடைய துயர் துடைக்க நான் ஓடோடி வருவேன். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதரால் வெற்றி அடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி நீங்கள் மாற்றுங்கள். உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள். நீங்கள் புறப்பட்டு எழுந்தால் உங்களை வெல்ல யாருமே இல்லை என்பதை உங்கள் மனதுக்கு நீங்கள் புரிய வையுங்கள். உங்களைப் போல திறமையானவர் யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கே நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அடுத்த நிமிடம் உங்களுக்கு என்ன நடக்கும் என உங்களுக்கே தெரியாது. இந்த நீண்ட நெடும் பயணத்தில் ஒரு சிலருக்கு வெற்றி எளிதில் வந்துவிடும், ஒரு சிலருக்கோ தாமதமாக வரும். அதற்காக நீ சோர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் பாசிட்டிவ் நேர்மறை எண்ணத்துடன் தொடர்ந்து நீங்கள் பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எல்லா நன்மைகளுமே உனக்கு கிடைக்கும். என்று நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுங்கள் என்று தினமுமே நீங்கள் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நீங்கள் எனக்கு செய்த நன்மைக்கு மிக்க நன்றி அப்பா என்று அவரின் பாதத்தில் நீங்கள் விழுந்து விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன். கலங்காதே, அழாதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. மொத்த உலகமே முடியாது என்று சொல்லும்போது இல்லை முடியும் என்று ஒரு ஒலி கேட்கும் பாருங்கள். அதுதான் நான். இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் நம்மிடம் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது.
தடைகளை தகர்ப்பது தன்னம்பிக்கை மட்டுமே. அலைகளை பார், 1000 முறை கடலில் தள்ளினாலும் கரையேறும் வெறியோடு மீண்டும் மீண்டும் எழுந்து வருகின்றன. நீயும் அதுபோல எழுந்து வந்தால் வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். மொத்த உலகமே உன்னை பார்த்து வியக்கும்படி உன் வாழ்க்கையை நன்றாக மாற்றி காமிக்கிறேன். நிச்சயம் என்னுடைய ஒளி உன் காதில் கேட்கும், என்னுடைய குரல் உன் செவியில் வந்து தேரும். அப்போது நீ உணர்ந்து கொள்வாய், அப்பா என்னுடன் தான் இருக்கிறார், அப்பா என்னுடன் மட்டுமே இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே துளிர்விடும். பயப்படாத இரு, நல்லது நடக்கும். கடல் நீரை போன்றது உன்னுடைய அன்பு. என்னிடத்தில் இருக்கும்போது உன்னை என்னிடமிருந்து எவராலும் பிரித்துவிட முடியாது. ஏன் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். கலங்காதே, நான் இருக்கின்றேன். எங்கு போனாலும் நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும். உனக்குள் இருக்கும் மனக்குழப்பத்தை நான் உணர்ந்தேன். அதற்கு நீ ஒரு தீர்வை தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த தீர்வை நான் தருவதற்காக இந்த நொடியே வந்திருக்கிறேன். என்னை சரணடைந்த உன்னை நான் கவலைப்பட செய்த விஷயங்களிலிருந்து நிச்சயம் உன்னை மீட்டெடுப்பேன். ஏன் என்னை கவலைப்பட வைத்தாய் அப்பா என்றுதானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? அது நீ அனுபவிக்க வேண்டிய ஒன்று. அது எல்லாம் இனிமேல் கிடையாது. எல்லாம் முடிந்துவிட்டது. தைரியமாகவே நீ இருக்க வேண்டும். நம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது. உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டிருப்பேன். இனி உனக்கு கவலை என்பதே இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் நன்றாக, அழகாக, மகிழ்ச்சியாக மாற்றி வைத்திருக்கிறேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை இருப்பேன். குழம்பும் போது எதற்காகவும் உன் கோபத்தை நீ உயர்த்தி கொள்ளக்கூடாது. புரிகிறதா? உன்னுடைய மனக்குழப்பத்தை அதிகரித்து கொள்ளக்கூடாது. அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது, சொல்ல வேண்டியது என்னுடைய நாமத்தை உச்சரித்து என்னை நீ கூப்பிடுவது. என்னை கூப்பிட்டு உன்னுடைய மனக்குழப்பம் என்ன என்பதை என்னிடம் தெளிவாக கூறுவது, மனம் விட்டு கூறுவது. அப்படி செய்தால் எல்லாமே சரியாகும். எல்லாமே தானாக சரியாகும். உன் மனக்குழப்பத்திற்கு சரியான பதிலையும் சரியான தீர்வையும் நீ கேட்பது போலவே நான் கொடுப்பேன். கவலையின்றி நிம்மதியாக இருக்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தை. நீ யார் என்பதை அனைவருக்குமே நான் புரிய வைக்கின்றேன்.
சின்ன சின்ன குழப்பங்கள் வரும்போது நீயும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பத்தில் ஏற்படுத்தி விடாதே. நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமானாலும் பொறுமையாக செய்ய வேண்டும். 2 நாட்களுக்கு முன்பு நீ செய்த ஒரு சின்ன விஷயம் எத்தனை பேரை பாதித்திருக்கிறது என்று பார்த்தாயா? எத்தனை பேரை நீ அலைக்கழித்திருக்கிறாய் என்று யோசித்தாயா? கொஞ்சம் நேரம் பொறுமை காத்தால் என்ன? ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தால் என்ன? பொறுமை காத்தால் நிச்சயம் அந்த பொறுமைக்கான பலன் நன்மையாகவே இருக்கும். ஏன் அந்த பொறுமை உன்னிடம் இல்லை? உன் நம்பிக்கை வீண் போகாத தங்கமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு என்று பல முறை கூறியிருக்கிறேன். அந்த பொறுமையை கையாள்வதற்கு உனக்கு நேரம் கிடைக்கவில்லையா? அல்லது என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து விட்டதா? ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? உன் பொறுமைக்கான பலனை நான் கொடுக்க மாட்டேன் என்ற அவ நம்பிக்கை உனக்குள் எழுந்ததால் தானே இப்படி செய்து கொண்டிருக்கின்றாய். 2 நாட்களுக்கு முன்பு நீ என்ன செய்தாய் என்பதை யோசித்துப்பார். எத்தனை பேரை நீ அவமதித்திருக்கிறாய், எத்தனை பேரை நீ அலைக்கழித்திருக்கிறாய் என்று. உன் மனக்குழப்பம் தீர வேண்டுமென்றால் என்னிடம் முறையிடு. என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. உன் மனக்குழப்பம் தீரும் வரை அமைதியாக இரு. எல்லாமே இறைவனுக்கு தெரியும். நமது நடப்பது எல்லாமே இறைவனுக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று இரு. சற்றே நீங்கள் சிந்தியுங்கள், உங்களை தவிர வேறு யார் உங்களை தடுக்கிறார்கள் என்று. மனிதன் தன்னைத்தானே முடமாக்கிக் கொள்கிறான் என்பதுதான் விந்தையிலும் விந்தை, உண்மையிலும் உண்மை. உங்கள் தவறுகளை வேட்டையாடுவதற்கு உன்னிப்பாக உங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். ஏதாவது நல்ல விஷயத்தை உங்களிடத்தில் கண்டால் குருடர்களாகி விடுவார்கள். ஏதாவது தவறை கண்டுவிட்டால் போதும், உங்கள் தவறை ஊதி பெருசாக்கி எங்கோ பூதாகரமாக ஆக்கி விடுவார்கள். உடனடியாக உணர்ந்து கொள்வார்கள், பொங்கி எழுவார்கள், அலசி ஆராய்ந்து முடிவு சொல்ல புறப்பட்டு விடுவார்கள். சற்றும் இவர்களை நீ பொருட்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்களை நம்பினால் போதும், எல்லாம் உங்களை நோக்கி தானாக வரும். ரகசியத்தை வெளிப்படுத்தியவருக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவருக்கும் மனதில் நிம்மதி இருக்காது தெரியுமா? எந்த ரகசியத்தையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. அதுபோல மனதிற்குள்ளே துக்கத்தை அழுத்தி கொண்டு அமுக்கிக் கொண்டு இருக்கக்கூடாது. உங்கள் பயம்தான் எதிரிக்கு தைரியமாக அமைந்துவிடும். உங்கள் பயத்தை எதிரியிடம் காமிக்காதீர்கள். நீங்கள் எப்பொழுதும் அவர்களுக்கு முன்னால் தைரியமாகவே இருங்கள். உங்கள் அமைதி எதிரிக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். குழப்பத்தில் இருப்பவர்கள் எப்போதுமே ஜெயித்ததில்லை. அதை நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள்.
ஏதாவதாக இருந்தாலும் முதலில் உங்கள் பயத்தை நீங்கள் அகற்றுவதற்கு முற்படுங்கள். யாரையும் பழிவாங்க வேண்டாம். பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு அறவே வேண்டாம். காலங்கள் மாறும்போது எல்லாமே மாறும். அதுபோல உங்களுடைய கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். அந்த கவலைகளையே நினைத்து கொண்டிருக்காதீர்கள். தனக்குத்தானே சங்கிலியால் கட்டிக்கொண்டு தனக்காக ஒரு சிறையை நீங்கள் அடைத்து வைத்திருக்கிறீர்கள். அந்த சிறையிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கு எல்லாம் ஒரே வழி என்ன தெரியுமா? அப்பாவின் பாதத்தை பிடித்து கொள்வது மட்டும்தான். உங்களுடைய கர்மா என்ற சிறையிலிருந்து சீக்கிரமாகவே வெளிவர உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்க அப்பாவின் பாதத்தை இறுக்கமாகவே பிடித்து கொள்ளுங்கள். அவரிடம் சென்று ஒரு முறை வழிபட்டு பாருங்கள். அவரின் முகத்தை நீங்கள் பார்த்துவிட்டு வாருங்கள். சந்தோஷமாக இருப்பதற்கு மேலும் அதிகமான பொருட்களை நாம் வைத்திருக்கலாம். ஆனால் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய இதயத்தை நாம் இழந்துவிட்டோம் என்பதுதான் உண்மை. நம்முடைய அன்பான இதயத்தை நாம் இழந்துவிட்டோம். உயிருடன் வாழ்வது அல்ல வாழ்க்கை. முழு ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ்வது மட்டும்தான் உண்மையான வாழ்க்கை. நோய் நொடியின்றி எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வது யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. இது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது அப்பாவின் பாதத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டு என்னை நீ முழுவதுமாக பார்த்து கொள்ளப்பா என்று அவரிடம் உங்களை விட்டு விடுங்கள். அப்பன் இருக்கிறான், எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார்.